பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டு, வாழ்வி மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவே நமக. பைரவ ஆசீர்வாதம். வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி மூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி எட்டு திங்கட்கிழமை. திங்கட்கிழமைனாவே தடை அப்படிங்கிறது ஒரு நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி திங்கள் உண்டு. சில பேர்லாம் திங்கட்கிழமை வந்து நமக்கு ஒரு சோம்பலாக, ஒரு சோம்பேறித்தனமாக அப்படியே நம்ம ஒரு லேசினஸாகவே இருந்துட்டு இருப்போம். பட் திங்கட்கிழமை காரிய சித்திக்கு உகந்த நாள் திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய அஷ்டமி டிசம்பர் இருபத்தி மூணு மார்கழி எட்டு திங்கட்கிழமை வரக்கூடிய அஷ்டமி ரொம்ப விசேஷம். நம்ம தென்னக காசி பைரவர் திருக்கோவில்ல அஷ்டமி மிக சிறப்பா காலையில ஒன்பது மணிக்கு முதல் கால பால் அபிஷேகம் ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்குது. உங்க கையாலேயே பாலை சொர்ணலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்றதுதான் ரொம்ப நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோயிலுடைய ரொம்ப விசேஷமே. முதல் காலம் ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு பனிரெண்டு டு ஒரு மணி தீபாராதனை. இந்த தீப ஆராதனையை பஞ்சலோக காப்பால ஆன கவசத்துல பார்க்கக்கூடியது ரொம்ப விசேஷம். செல்வத்துக்கு ரொம்ப விசேஷமான நிலை தங்க நிறம் அப்படின்னு சொல்றோம். இந்த தங்க நிறத்துல பார்க்கக்கூடிய தெய்வத்தினுடைய கவச அலங்காரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம், சக்தியை கொடுக்கும். செல்வத்தை சேர்க்கக்கூடிய அலங்காரம் தான் கவச அலங்காரம்னு சொல்றோம். இது வந்து காலை ஒன்பது மணிக்கு ஃபர்ஸ்ட் காலம் முதல் கால அபிஷேகம் ஆரம்பிச்சு பன்னெண்டு டு ஒரு மணிக்குள்ள தீபாராதனை. இரண்டாம் காலம் மாலை நான்கு மணிக்கு ஆரம்பிக்குது. அதே போல நாலு மணிக்கு இரண்டாம் காலம் ஆரம்பிக்கிறது. உங்க கையாலே பால் அபிஷேகம் பண்ணி தீபாராதனை. இந்த தீபாராதனை சுவாமி அலங்காரம் பண்ணி தீபாராதனை பண்ண ராஜ அலங்காரம். இந்த ராஜ அலங்காரங்கிறது அரசியல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு, தொழில வெற்றி பெறவங்களுக்கு, ஹையர் அபிஷியல் இதெல்லாம் வந்து ராஜ அலங்காரம் பார்க்கறது ரொம்ப விசேஷம். நம்ம ராஜ அலங்காரத்துல பாக்குற போது ராஜ யோகம் கிடைக்குங்கிறது தான் ஐதீகமே. கண்டிப்பா இந்த பால் அபிஷேகத்துல கலந்துக்கிட்டு உங்களுடைய கையாலேயே பால் அபிஷேகம் பண்ணி பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மறுபடியும் தேதிகள் ஞாபகப்படுத்துறேன். இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தடையை தகர்த்தக்கூடிய சக்தி திங்கட்கிழமைக்கு உண்டு. அந்த திங்கட்கிழமையில வரக்கூடிய அஷ்டமியில நம்ம பண்றது ரொம்ப விசேஷம். கண்டிப்பா பைரவர் அருள் கிடைக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.